மே மாதத்துல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எப்பொழுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். எந்தெந்த தேதிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழக பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்தவரை நிலவி கொண்டிருக்கு. நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் சில மாவட்டத்துல வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக மிதமான மழையும் நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. மழை பெய்யாம இல்லை, ஒரு ஐந்து சதவீதம் மட்டும் தமிழ்நாட்டுல மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த மழை வாய்ப்பு அப்படிங்கிறது படிப்படியாக இந்த மே மாதத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி தான் இப்ப தொடர்ந்து பார்க்க போறோம். இதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல மிதமான மழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி இது போன்ற பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் நமக்கு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நிறைய இடத்துல நம்ம கனமழை அப்படின்னு வரலனாலுமே கூட இந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும் நண்பர்களே. அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கும் இந்த பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை கடுமையாக ரொம்ப தீவிரமாக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் மிக தீவிரமான அனல் காற்று அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே இதை குறித்து நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்தெந்த பகுதிகளில் இந்த வெயிலுடைய தீவிரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கிறோம். உள் மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டிலேயே அதிக பாதிப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னா சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு தான் அதிகப்படியான வெப்பம் பதிவாகும். அதைத் தொடர்ந்து திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களுமே கூட நமக்கு பகல் நேரங்களில் நாற்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை கடும் அனல் காற்று அப்படிங்கிறதும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். வருகிற மே மாதத்துல தான் பல்வேறு மாவட்டத்துல பரவலாக நமக்கு மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்கு. முதல் வாரத்துல மே முதல் வாரத்துல மிதமான மழை அப்படிங்கிறது தொடங்கும். மிதமான மழைனா ஒரு மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் தென் மாவட்டத்திலையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வருகிற மே மாதத்துல முதல் வாரங்கள் முதல் வாரத்துல தான் இந்த பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல கனமழையாக வலுப்பெற வாய்ப்பு இருக்கு. அதனால மே மாதங்கள் நம்ம நம்பிக்கையாக இருக்கலாம். நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு எல்லாமே நமக்கு தமிழ்நாட்டுல வெப்பசலன மழை பொழிவுகள் அப்படிங்கிறது வர தொடங்கிரும். பருவமழை நமக்கு சீக்கிரமாக தொடங்க வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் நமக்கு தென்மேற்கு பருவமழையில கூடுதல் மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எந்த அளவிற்கு வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கோ அதே அளவிற்கு நமக்கு மழை பொழிவும் இந்த வரக்கூடிய மே, ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் மிக தீவிரமாக படிப்படியாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பதிவான மழை அளவு பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்டத்துல ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. நேற்று காலை நிலவரப்படி தேனி மாவட்டத்துல ஐந்து சென்டிமீட்டர் மழையும், கன்னியாகுமரி மாவட்டத்துல மூன்று சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்தவரை ஈரோடு மாவட்டத்தில் நாற்பத்தி இரண்டு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸாக பதிவாகியிருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.